இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, பெற்றோரே, பெரியோரே, இளையோரே, குழந்தைகளே, உங்களை இந்த நாளிலே ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். அன்பு தெய்வமே, இந்த இறை வார்த்தையை கொடுத்து இவர்களுக்கு திடனளித்து இவர்களுக்கு நம்பிக்கையை கொடுத்து வாழ்வுக்கு செல்லுகின்ற அந்த பாதையை வழிகாட்டி கொடுத்து நீரின்றி இவர்களை ஆசீர்வதிக்கும் போது உம்முடைய தூய ஆவியின் அருளை இவர்கள் கண்டுகொள்வார்கள். நீர் இவர்களோடு இருக்கிறீர், உம்முடைய அருள் பிரசன்னம் இவர்களை பாதுகாக்கின்றது என்பதை இந்த மக்கள் என்று புரிந்து கொள்வார்கள். ஆண்டவரே, இவர்கள் ஆரம்பிக்கின்ற இந்த நாள் மகிழ்ச்சியின் நாளாக, மனநிறைவின் நாளாக இருக்கட்டும். இவர்களிடையும் இவர்களுடைய குடும்பத்தையும் குழந்தைகளையும் பாதுகாத்து வழிநடத்தும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை 2 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 1வது இறைவார்த்தை. இதன் பின் தாவீது, நான் யூதாவின் நகர்களில் ஏதேனும் ஒன்றுக்கு செல்லட்டுமா என்று ஆண்டவரிடம் கேட்டார். செல் என்றார் ஆண்டவர். எங்கு செல்லலாம் என்று மீண்டும் தாவீது வினவ, எபிரோனுக்கு என்று ஆண்டவர் பதிலளித்தார். சகோதரமே, தாவீதின் தனித்தன்மையை பற்றி இங்கு சொல்லப்படுகிறது. தாவீது கடவுளிடம் கேட்டு செயல்படுபவர், கடவுளின் திருவுளத்தை அறிந்து செயல்படுபவர், கடவுளின் திட்டம் என்ன என்று கேட்டு செயல்படுத்தக்கூடியவர்கள். சாதாரணமாக நமக்கு மிகவும் நெருக்கமானவர்களிடம் நாம் என்ன செய்ய போகின்றோம் என்பதை அவர்களுக்கு எடுத்து கூறி அவர்களின் கருத்தை கேட்டு செயல்படுவது வழக்கம். நான் எங்கு செல்ல வேண்டும், எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், நான் செல்லுகின்ற வழி சரியானதா என்று கடவுளின் திருவுளத்தை அறிந்து செயல்படும் போது அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். எடுக்கின்ற முயற்சிகள் ஒவ்வொன்றும் நலமானதாகவும் வெற்றியை தருவனவாகவும் அமையும். கடவுளின் திருவுளத்தை அறிந்து செயல்பட்ட தாவீதுக்கு நிகழ்ந்தது என்ன? இறை வார்த்தை சொல்கின்றது. 3ஆம் அதிகாரம் 1வது இறை வார்த்தையிலே தாவீது தொடர்ந்து வலிமை பெற்றார், சவுலின் வீட்டாரோ தொடர்ந்து வலிமை இழந்தனர் என்று சொல்லப்படுகிறது. கடவுளின் கரம் பிடித்து நடக்கின்ற வாழ்க்கையிலே பயமில்லை, அவதூறுகள் இல்லை, துன்பங்கள் இல்லை, துயரங்கள் இல்லை. ஏனென்றால் கடவுள் நம்மோடு இருக்கின்றார். தாவீதின் வெற்றியின் ரகசியம் என்ன?
கடவுளோடு கொண்ட உண்மையான உறவாலும் கடவுளின் திருவுளத்தை கேட்டு எங்கு செல்ல வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்று செய்ததாலும் தொடர்ந்து வெற்றியடைந்தார். நமது வாழ்வின் ஒவ்வொரு செயல்களும் ஒவ்வொரு முயற்சிகளும் இறை வார்த்தையின் அடிப்படையில் அமைகிறதா அல்லது நான் முடிவெடுத்து செயல்படுத்துகின்றேனா? சகோதரமே, ஒன்றை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கடவுள் இல்லாத முடிவுகள், கடவுள் இல்லாத செயல்பாடுகள், கடவுள் இல்லாத நம்முடைய ஒவ்வொரு நாள் நிகழ்வுகள் கண்டிப்பாக நிறைவான மகிழ்ச்சியை தராது. வாழ்க்கையில் நிறைவை கொண்டு வருவது இல்லை. ஏனென்றால் ஒவ்வொன்றிலும் கடவுள் இருக்க வேண்டும். ஒவ்வொரு செயல்பாடும் கடவுளை மையப்படுத்தியதாக அமைய வேண்டும். காத்திருக்க வேண்டும். கடவுளின் திருவுளத்துக்காக அமைதியோடு காத்திருக்க வேண்டும். நம்பிக்கை தளராமல் காத்திருக்க வேண்டும். நாம் வாழ்க்கையில் வைக்கின்ற ஒவ்வொரு சுவடுகளும் இறைவனின் திருவுளத்தை நிறைவேற்றுபவையாக இருக்க வேண்டும். இறைவனை முன்னிறுத்தி வாழ்க்கையை முன்னெடுக்க வேண்டும். இதற்கு கடவுளோடு உள்ள உறவு ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டும். கடவுளோடு பேசுகின்ற அளவுக்கு அவரை அன்பு செய்ய வேண்டும். கடவுளுக்கும் நமக்கும் உள்ள உறவு மேம்படும் போது கடவுளோ நம்மோடு பேசுவார். கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகிறேன் என்று நம்மையே அவருக்கு அர்ப்பணித்து இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் அபிஷேகம் தாவீதுக்கு கிடைத்தது போல நமக்கும் கிடைக்க ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.